அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு ஈஸியான மட்டன் ரோஸ்ட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? இதுக்கு ஒரு ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்னதாக தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா கறி மசாலா பிடிக்கிற மாதிரி பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இது எதுவுமே வணக்க வேண்டாம், எல்லாமே நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா விசில் விட்டே எடுத்துக்கலாம். கறி நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், விசில் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம்னா கறி தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி நல்லா பஞ்சு போல் வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் சோம்பும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஃப்ரை ஆனவுடனே இந்த வெந்த கறி அது கூட போட்டு நல்லா ட்ரையாக பரட்டி எடுத்துக்கோங்க. கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு ட்ரையாக சுக்கா மாதிரி தான் வேணும். ஸோ இதை கடைசியாக பெப்பர் தூளும் தேங்காய் எண்ணெயும் ஊற்றி மல்லித்தழை போட்டு இறக்குனா வேலையும் மிச்சம், டேஸ்ட்டில் செம்மையாக இருக்குங்க. சும்மா அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சொல்ல மறந்துட்டேன், கடைசியில் இந்த தவாவை விட்டுறாதீங்க. இதில் ஒரு கைப்பிடி சோறு போட்டு பெனஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அப்படி இருக்கும். Thank you.